அடிக்கடி சிப்ஸ் கொறிப்பதால் ஏற்படும் சிக்கல்கள் என்னென்னவென்று தெரியுமா? பொதுவாகவே சிப்ஸ் கெட்டுப்போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்க அதில் அதிகம் உப்பு சேர்க்கப்படுகிறது. இவ்வாறு உப்பு அதிகம் உள்ள உணவுகளை சாப்பிட்டால் உயர் இரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மேலும் சிப்ஸ் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் எண்ணெய் ஆரோக்கியத்தில் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. சிப்ஸில் உள்ள டிரான்ஸ்ஃபேட் கொலஸ்ட்ராலை அதிகரிக்கிறது. இதனால் தமனிகளில் இரத்த ஓட்டம் தடைபடுகிறது. இதன் காரணமாக பிற்காலத்தில் இதய பிரச்சனைகள் ஏற்படலாம். அது மட்டுமின்றி சிப்ஸ் உடலில் ஆரோக்கியமற்ற கொழுப்பை ஏற்படுத்துகிறது. இதனால் குழந்தைகளின் எடை கூடும், உடல் பருமன் பிரச்சனை உண்டாகும். அதுபோல் சிப்ஸில் கலோரிகள் அதிகம். எனவே இதை குழந்தைகள் சாப்பிட்டால் உடல் எடை ஒரே அடியாக அதிகரிக்கும். அதோடு குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் பிரச்சனைகளை உண்டாக்கலாம். இன்னும் பல உடல் நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கலாம் என்கின்றனர் நிபுணர்கள். முக்கியமாக குழந்தைகள் அளவுக்கு அதிகமாக சிப்ஸ் சாப்பிட்டால் புற்றுநோய் அபாயத்துக்கு உள்ளாகலாம். அவர்களுக்கு பிற்காலத்தில் மலட்டுத்தன்மை பிரச்சனையை உண்டாக்கலாம். அதுபோல குழந்தைகளுக்கு வாயு மற்றும் செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்துவதுடன் அவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்குமாம். இவ்வளவு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய சிப்ஸை நமது குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கலாமா என்று அடுத்த முறை ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.